நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
நற்கருணை தெய்வமே, உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறோம். பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்கு நன்றிகளை ஏறெடுக்க வந்திருக்கிறோம். எங்களது நன்றியோடு கலந்த ஆராதனையை ஏற்றுக்கொள்வீராக. அப்பா, நாங்கள் உயிரோடு இருக்கிறோம், அதற்கு நன்றிகளை ஏறெடுக்கின்றோம். வியாதிப்பட்ட நிலையில் இருந்தாலும் கூட நாங்கள் உயிரோடு இருக்கிறோம், அதற்கு நன்றிகளை ஏறெடுக்கின்றோம். கடன் பிரச்சனைகளோடு இருந்தாலும் கூட நாங்கள் உயிரோடு இருக்கிறோம், அதற்கு நன்றிகளை ஏறெடுக்கின்றோம். எங்கள் எண்ணங்கள் விருப்பங்கள் நிறைவேறாது போனாலும் கூட அவற்றை அடைந்து கொள்ளலாம் என்கின்ற நம்பிக்கையோடு உயிரோடு இருக்கிறோம், அதற்கு நன்றிகளை ஏறெடுக்கின்றோம். கடந்து வந்த பாதை மூலமாக எத்தனையோ முட்களையும் வேதனைகளையும் தாங்கி வந்திருக்கிறோம். இருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் உயிரோடு இருக்கிறோம், அதற்கு நன்றிகளை ஏறெடுக்கின்றோம். விபத்தில் சிக்குண்டோம், வியாதியில் கட்டுண்டோம், ஆபத்துக்களில் தவித்து நின்றோம், பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனைகளை முகம் கொடுத்து நின்றோம். ஆனாலும் இவற்றின் மத்தியிலும் நாங்கள் உடைந்து போகாதபடிக்கு, உருக்குலைந்து போகாதபடிக்கு, உயிரை விடாதபடிக்கு உயிரோடு இன்றைக்கு வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு முதற்கண் நன்றிகளை ஏறெடுக்கின்றோம். அப்பா, உம்முடைய வல்லமையின்றி, உம்முடைய ஆற்றலின்றி, உம்முடைய ஆசிரின்றி எங்களால் உயிரோடு இருக்க முடியாது. நீர் கொடுத்த இந்த உயிருக்கு நன்றிகளை ஏறெடுக்கின்றோம். Thank you Jesus. நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி பரிசுத்தரே. நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் பெரியவர், ஆசீர் கொடுக்கின்றவர், எங்களது வாழ்க்கை மீது அற்புத காரியங்கள் செய்கின்றவர். இன்றைய நாளிலும் எங்க வாழ்க்கை மீது அற்புத காரியங்கள் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி உம் திருமுன்னிலையில் வந்திருக்கிறோம். எங்களை ஆசிர்வதித்து அற்புதங்களினால் நிறைப்பீராக. அப்பா தெய்வமே, நாங்கள் கேட்டால் நீர் தருவதாக சொல்லி இருக்கிறீர். கேட்கிறோம் தெய்வமே, கேட்கிறோம் தகப்பனே. நாங்க கேட்கிற காரியங்களை எங்களது வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுங்க தகப்பனே. இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டு இருக்கக்கூடிய நாங்கள் அத்தனை பேரும் உள்ளத்தில் எத்தனையோ காரியங்கள் குறித்து வாஞ்சையோடு இருக்கிறோம். அவரவருக்கு அவரவர் மனதில் இருக்கக்கூடிய தேவைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானவை தெய்வமே. எங்களது தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய வல்லமை உங்ககிட்ட மாத்திரமே இருக்கிறது. அதை நம்பித்தான் இன்னைக்கு இந்த வழிபாட்டில் நாங்க கலந்து கொள்ள வந்திருக்கிறோம். எங்களது நம்பிக்கை வீண் போகவே கூடாது தெய்வமே. உம்மை நோக்கி யாரெல்லாம் வந்தார்களோ அவர்கள் அத்தனை பேரும் தங்களது தேவைகள் நிறைவேறித்தான் கடந்து சென்றார்கள். நாங்களும் எங்களது தேவைகளோடு வருகின்றோம், உம் பாதம் வருகின்றோம். உம்முடைய பாதத்தில் எங்களுக்கான விடிவுண்டு என்று நம்பி வந்திருக்கிறோம். எங்களது நம்பிக்கை வீண் போகக்கூடாது தகப்பனே. இது நாள் வரை எங்களது வாழ்க்கையை ஆசிரால் நிறைத்திருக்கிறீர். நன்றி தகப்பனே. இன்னமும் எத்தனையோ ஆசிரின் காரியங்கள் எங்களது வாழ்க்கையில் தேவைப்பட்டு கொண்டே இருக்கின்றன தகப்பனே. நீர் கொடுத்த வாழ்க்கை சிறந்த வாழ்க்கை தான். ஆனால் இன்னும் மிக சிறப்பாக எங்களது வாழ்க்கை உயர வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுகின்றோம். அப்பா, இந்த ஆசை பேராசை கிடையாது தகப்பனே. சிறப்பிலிருந்து மிக சிறப்பை நோக்கி நாங்க வாழ வேண்டும் அப்படி என்றுதான் ஆசைப்படுகின்றோம். இந்த சிறப்பான வாழ்க்கையிலிருந்து எங்களை மிக சிறப்பான வாழ்க்கைக்குள் கூட்டி செல்லுங்க தகப்பனே. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த உடல் வியாதி எங்களது உயிரை பறிக்கவில்லை தான், ஆனாலும் தகப்பனே அது எங்களது உயிரை பறித்து விடக்கூடாது அல்லவா? ஆகவே இந்த வியாதிகளுக்கெல்லாம் நாங்க எடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகள் எங்களது வியாதிகளை சுகப்படுத்தல ஆண்டவரே. ஆனா அவை எங்களது வியாதிகளை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தி வைத்திருக்கின்றன.
அது போதாது தகப்பனே. எங்க அத்தனை பேருக்கும் இதோ இந்த வழிபாட்டுல கலந்து கொண்டு இருக்கிறார்களே, இவர்கள் அத்தனை பேருக்கும் நற்சுகம் வேண்டும் தகப்பனே. எங்களது உடல் உம்முடைய உடலை போன்று எந்த ஒரு வியாதியும் இன்றி ஆரோக்கியத்தோடு இருக்கணும் தகப்பனே. அதை மண்டை கேட்கின்றோம், நம்பி வந்து கேட்கின்றோம். உச்சம் தலை தொடங்கி உள்ளம் கால் வரை இருக்கக்கூடிய சகல வியாதிகளையும் இன்னைக்கு இந்த வழிபாட்டின் மூலமாக தொட்டு ஆசீர்வதித்து எங்களை முழுவதுமாக சுகப்படுத்தி ஆரோக்கியத்தின் உச்சத்தை நாங்கள் காணும்படிக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. நாங்க கேட்பது எங்களது ஆசை, எங்களது பேராசை கிடையாது தகப்பனே. பேராசையோடு நாங்கள் ஏதாவது கேட்டால் அது தப்பு தகப்பனே. ஆனால் நாங்கள் ஆசைப்பட்டு கேட்கின்றோம். எங்களது ஆசை என்ன? உம்முடைய ஆரோக்கியமான உடம்பை போன்று எங்களது உடலும் இருக்கணும் தகப்பனே. இந்த உடம்புல இருக்கக்கூடிய சகல பாகங்களிலும் உம்முடைய வல்லமை இப்பொழுதே இறங்க வேண்டும். இதோ உம்முடைய பிரசன்னம் எங்கள் முன்னாடி இருக்கிறது. உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் இறுகமாக பற்றி பிடிக்கின்றோம். இதோ இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மகன் மகள் உம்மை கெட்டியாக பற்றி பிடித்து கொண்டு கேட்கின்றோம். அப்பா, எங்க உடம்புல இருக்கிற வியாதி முழுவதுமாக எங்களை விட்டு போகும்படிக்கு உம்முடைய ஆரோக்கியம் உள்ள விரல்களினால் எங்கள் உடம்பை தொட்டு தகப்பனே, உடம்பில் இருக்கக்கூடிய சகல வியாதிகளையும் எங்களை விட்டு அகற்றி விடுவீராக. உச்சம் தலை தொடங்கி உள்ளம் கால் வரை எங்களுக்குள் இருக்கக்கூடிய சகல வியாதிகளையும் முழுவதுமாக நீர் தொட்டு அப்புறப்படுத்தி விடுவீராக. எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள், நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள், ரத்தம் சதை ஆகிய இடங்களில் இருக்கக்கூடிய வியாதிகள் எல்லாமே உம்முடைய வல்லமையுள்ள கரத்தின் தொடுதலினால், உம்முடைய சுகமளிக்கும் கரத்தின் தொடுதலினால், ஆரோக்கியமான விரல்களின் தொடுதலினால் முற்றும் முழுவதுமாக எங்களை விட்டு அகன்று போய்விட வேண்டும். நம்புகிறோம் தகப்பனே, உம்முடைய வல்லமை இதோ இந்த நற்கருணை பிரசன்னத்திலிருந்து எங்களுக்குள்ளாக பாய்ந்து வருவதை நாங்கள் நம்பிக்கையோடு உணர்கிறோம் தகப்பனே. ஆண்டவரது வல்லமை எங்களுக்குள்ளாக வருவதை உணருவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த வழிபாட்டின் மூலமாக நீர் கொடுத்திருக்கிறீர். அதற்கு நன்றிகளை ஏறெடுக்கின்றோம்.
இந்த உடல்ல இருக்கக்கூடிய வியாதிகள் எவ்வளவு கொடூரமானதாக இருந்தாலும் அவற்றை இன்னைக்கு உம்முடைய ஒரு விரலின் தொடுதல் மூலமாக நீர் சுகமாக்கி விட்டீர். இதை நம்புகின்றோம். நம்பினால் மாட்சியை காண்பீர்கள் என்று சொன்னவரே நம்புகின்றோம். உச்சம் தலை தொடங்கி உள்ளம் கால் வரை இருக்கக்கூடிய சகல வியாதிகளையும் நீர் தொட்டு சுகப்படுத்தி விட்டீர் என்று நம்புகின்றோம். அப்பா, நம்புகின்றோம். உம்முடைய ஆவியானவர் ஒரு மெல்லிய காற்றாக இப்பொழுது எங்களை வருடிக்கொண்டு செல்லுகின்றார். அதை உணருகின்றோம். அந்த மெல்லிய காற்று எங்களது மேல் பூராகவும் பட்டுக்கொண்டு செல்லுகின்றது. இது எங்களது உடலில் இருக்கக்கூடிய வியாதி எல்லாம் எங்களை விட்டு காணாமல் போகின்றது என்பதன் அடையாளம் தகப்பனே. Thank you Jesus. Thank you Holy Spirit. நன்றி இயேசுவே, நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நன்றி அப்பா. இன்னைக்கு என்னென்ன தேவைகள் எங்களது வாழ்க்கையில் இருக்கிறதோ அவை அத்தனையும் உங்க கிட்ட ஒப்புவித்து நாங்க ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களது ஜெபத்திற்கு வல்லமை உண்டு என்று நம்புகின்றோம். என்ன நீங்க தாமே சொல்லி இருக்கிறீங்க, நீ நம்பிக்கையோடு எதை கேட்டாலும் நான் தருவேன் அப்படின்னு சொல்லி. நம்பிக்கையோடு அந்த பெரிய மலையை பார்த்து அகன்று போய் கடலில் விழு அப்படின்னு சொன்னால் அது நிகழும் என்று சொன்ன தெய்வம் நீங்க அல்லவா? எங்களது வாழ்க்கையில் மலை போன்று இருக்கக்கூடிய மாபெரும் பிரச்சனைகள், கையாள முடியாத பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகளுக்கு என்ன விடை அப்படின்னு தெரியாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அது பிசினஸ் ஆக இருக்கட்டும், குடும்பத்துல ஏற்பட்டு இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கட்டும், படிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், வேலை செய்கின்ற இடத்துல ஏற்பட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை அவமானமாக இருக்கட்டும், மலை போன்ற பிரச்சனைகள், இவையெல்லாம் எங்களது வாழ்க்கையிலிருந்து காணாமல் போகும் அளவு நீர் எங்களுக்கு அற்புதத்தை செய்யுங்க தகப்பனே. எங்களால கையாள முடியல. இந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நாங்க ரொம்ப ஃப்ரீயானவர்களாக வாழணும், நாங்க சுதந்திரமானவர்களாக வாழணும், மனதுல அமைதியோடு மகிழ்ச்சியோடு வாழணும். இப்போ அமைதியும் கிடையாது, மகிழ்ச்சியும் கிடையாது. ஏன்னா மனசு பூராக மலை போன்ற பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகள் எல்லாம் எங்களை விட்டு காணாம போகணும். தொழில்ல நஷ்டம், குடும்பத்துல இருக்கக்கூடிய சண்டை ஓய்வுக்கு வருவதாக இல்லை. பேரண்ட்ஸ் கூட பிள்ளைகள் பேசுறாங்கல்ல, பிள்ளைகள் எப்பொழுதும் பேரண்ட்ஸை விட்டு தூரமாகவே இருக்கிறாங்க. போதை பழக்கத்துல விழுந்து தவிக்கிறாங்க. எத்தனையோ பேர் இன்னைக்கு வாழ்க்கையை தொலைச்சிட்டு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. தெய்வமே, அவர்கள் ஆசை நிராசையாக போவதா? உம்மை நம்புகிறார்கள் அல்லவா தெய்வமே? அவர்கள் சிறப்பான வாழ்க்கையிலிருந்து மிக சிறப்பான வாழ்க்கையை நோக்கி கடந்து செல்ல வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவது தப்பா தகப்பனே? அம்மா, அவங்க பண்ண தப்பெல்லாம் இப்ப உணர்ந்துட்டாங்க. போதை பழக்கம் தப்பு அப்படின்னு உணர்ந்துட்டாங்க. பொய் சொல்லுகின்ற பழக்கம் தப்பு அப்படின்னு உணர்ந்துட்டாங்க. அடுத்தவரது நாமத்தை பழுதாக்குவது தப்பு அப்படின்னு சொல்லி உணர்ந்துட்டாங்க. குடும்பத்துல சண்டை சச்சரவை ஏற்படுத்துவது தப்பு அப்படின்னு சொல்லி உணர்ந்துட்டாங்க. இப்படி எத்தனையோ தப்பான காரியங்களை பண்ணிட்டு இப்போ உணர்ந்து இனிமேல் நான் அப்படி பண்ணவே மாட்டேன் அப்படின்னு மனம் திரும்பி திரும்பி வர்றாங்க. அவங்க வாழ்க்கை மிக சிறப்பான ஆசிரை பெற்றுக்கொள்ளக்கூடாதா தகப்பனே? உம்மால் முடியும் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, இன்னைக்கு நம்பிக்கையோடு இந்த இடத்துல நிற்கிறோம். நீங்க எங்களை ஆசிர்வதிர்க்கவே ஆசிர்வதிர்க்கணும் தகப்பனே. அது என்னது? யாக்கோபு கேட்டால் மாத்திரம்தான் அவனை ஆசிர்வதிப்பீங்களா? நாங்களும் உங்களுடைய பிள்ளைகள் தானே. உங்க பசங்க உங்ககிட்ட ஆசிர் கேட்டா நீங்க தராம போயிருவீங்களா என்ன? யாக்கோபு அன்னைக்கு தப்பு பண்ணா, தன்னுடைய சகோதரனையே ஏமாற்றி விட்டு அவனுடைய ஆசிர பறிச்சுக்கிட்டு ஓடி போனான். ஓடி போனவன் தப்ப உணர்ந்து திரும்பி வந்த வேளையில அவன் உங்க காலை இறுக்கமாக கட்டி பிடித்து என்னை ஆசிர்வதிர்க்கவே ஆசிர்வதியும் அப்படின்னு கேட்ட வேளையில நீங்க அவனுக்கு ஆசிர் கொடுத்தீங்க தானே. அதே போன்று ஏதோ இங்கே இருக்கிற எங்க அத்தனை பேருக்கும் ஆசிர் கொடுக்க மாட்டீங்களா? கொடுங்களம் தகப்பனே. உங்ககிட்ட நாங்க பிள்ளைகள் போல ஆசிரை வேண்டி நிற்கின்றோம், கொடுங்க தகப்பனே. இன்னைக்கு எத்தனையோ பேரினுடைய மனசுல பாரமான எத்தனையோ வேண்டுகோள்கள் இருக்கிறது தகப்பனே. எத்தனையோ பேர் இந்த வேண்டுதல் எனக்கு நிச்சயம் நிறைவேற வேணும் அப்படின்னு சொல்லி வாஞ்சையோடு இந்த நற்கருணை வழிபாட்டுல பங்கெடுத்துக்கிறாங்க தகப்பனே. அவர்கள் நம்பிக்கை வீண் போகக்கூடாது தகப்பனே. ஏதோ இந்த வழிபாட்டுல கலந்துகிட்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் உள்ளத்துல இருக்கக்கூடிய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொடுங்க தகப்பனே. அப்பா, உம்மை கெஞ்சி கேட்கின்றோம். யார் யாருக்கெல்லாம் இடமாற்றம் தேவைப்படுகின்றதோ அவர்களுக்கான இடமாற்றத்தை நீங்க தயவு செய்து தகப்பனே, பிள்ளைகளாக எங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிற நீர், பிள்ளைகளாக எங்களை ஆசிர்வதிருக்கிற நீர், அந்த இடமாற்றத்தை ஆசிராக கொடுங்க தகப்பனே. யார் யாரெல்லாம் இன்னைக்கு வெளிநாட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ, வேலை இல்லாம கஷ்டப்படுறாங்களோ, அவர்களுக்கான குடியுரிமை இன்றி கஷ்டப்படுகிறார்களோ, அவர்களுக்கான சிறந்த எதிர்காலத்தை நீங்க கட்டளையிடுங்க தகப்பனே. யார் யாரெல்லாம் திருமணமாகி இன்னைக்கு வரைக்கும் கருவறைகள் காலியாக இருக்க உம்மை நோக்கி வந்து, ஆண்டவரே தகப்பனே அப்பா, நம்பிக்கை இழக்காமல் இருக்கிறோம், வைத்தியர்கள் கைவிட்டாலும் கூட நீர் எங்களை கைவிட மாட்டீர். சாராவுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்த நீர், எலிசபெத் அம்மாளுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்த நீர், அன்னாளுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்த நீர், எங்களது கருவறைகளை நிறைக்க மாட்டீரா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்களே, இவர்களது வேண்டுதல்கள் நிறைவேறும்படியாக நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே. எனக்கு எத்தனையோ பேர் தகப்பனே, எத்தனையோ பேர் தங்களது படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லாம, கிடைச்ச வேலையை பண்ணிக்கிட்டு திருப்தி இல்லாம, மன அமைதி இல்லாம வேதனைப்பட்டுக்கிட்டு என் ஆண்டவரை நான் நோக்கி வந்திருக்கிறேன், என் ஆண்டவரது பிரசன்னத்தில் எனக்கு ஆசீர் கிடைக்கும், நான் படிச்ச படிப்புக்கு ஏற்ற வேலை எனக்கு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், எனக்கான ஒரு சிறந்த வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்களே, இவர்களது நம்பிக்கை வீண் போகலாமா தகப்பனே? இவர்களுக்கான ஒரு சிறந்த வேலை வாய்ப்பை நீங்க ஏற்பாடு செய்து கொடுங்க தகப்பனே. அப்பா, எத்தனையோ பேர் இதோ உங்க முன்னாடி தங்களது மருந்து மாத்திரைகளை, வீட்டு பத்திரங்களை, சாவி கொத்துக்களை, இப்படி இவர்கள் தங்களுக்கு உரிமையான சொந்தமான காரியங்களை எல்லாம் உங்க முன்னாடி வைத்து இருக்கிறார்களே, எதனால்? உங்க மேல கொண்ட நம்பிக்கையினால். இந்த காரியங்கள் மீது உங்க ஆசீர் இறங்குமாக இருந்தால் அவர்கள் வாழ்க்கை மிக சிறப்பை கண்டுகொள்ளும் என்கின்ற நம்பிக்கையில் தானே. அப்பா தெய்வமே, இப்பொழுது இதோ இங்கே இருக்கின்ற எல்லாரையும் ஒருமுகப்படுத்தி, அவர்கள் மனதை ஒருமுகப்படுத்தி, ஒரு காரியம் அவர்கள் விரும்புகின்ற பல காரியங்களில் ஒரு காரியம் அவர்களுக்கு சீக்கிரமாக அவர்கள் விரும்புகின்ற அந்த காரியம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நானும் அவர்களோடு சேர்ந்து செபிக்க போகின்றேன். தகப்பனே, யார் யாரு என்னென்ன காரியங்களை உள்ளத்துல நினைச்சு அமைதியாக இந்த காரியம் எனக்கு நிறைவேற்றி கொடுக்கப்பட வேணும் அப்படின்னு கேட்டு ஜெபிக்கிறார்களோ அந்த காரியத்திற்கு நீங்க பொறுப்பு தகப்பனே. கொஞ்ச நேரம் இப்போ நாங்க அமைதியாக உம்முடைய பிரசன்னத்துல எல்லாருமே நாங்க இந்த குறிப்பிட்ட ஒரு காரியத்திற்காக ஜெபிக்க போகிறோம். எத்தனையோ காரியங்கள் குறித்து இப்போ வரைக்கும் உங்ககிட்ட ஜெபித்தோம் தான். ஆனால் இப்போ நாங்க கேட்க போகின்ற இந்த ஒரு காரியம், இந்த ஒற்றை காரியம் எங்க வாழ்க்கையில சீக்கிரமாக உம்முடைய வல்லமையினால் நிறைவேற்றி தரப்பட வேணும். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமான காரியம். அப்படி என்ன காரியம் இங்க இருக்கிறவங்க தங்க மனசுல நினைக்க போறாங்களோ அந்த காரியத்தை நீங்க அவரவர் வாழ்க்கையில நிறைவேற்றி கொடுக்கணும். அதற்காக கொஞ்ச நேரம் உங்களது பிரசன்னத்தை எல்லாரும் பார்த்து கொண்டு அமைதியாக இருந்து அந்த ஒற்றை வேண்டுதலை ஒப்பு கொடுக்க போகின்றோம் தகப்பனே. ஆண்டவரே தகப்பனே, மெய்யான தெய்வமே, நம்பிக்கையிலே எங்கள் உள்ளத்தில் இருந்த அந்த ஒற்றை வேண்டுதலை இப்பொழுது கேட்டு நின்றோம். இந்த வேண்டுதல் மாத்திரம் அல்ல, இந்த வழிபாட்டுல நாங்க வைத்த அத்தனை வேண்டுதல்களையும் எங்களுக்கு நிறைவேற்றி கொடுங்க. அதே தருணத்துல இந்த ஒற்றை வேண்டுதல் எங்களது வாழ்க்கையில் சீக்கிரமாக கைகூடி வர நீங்க தாமே உதவி செய்தருள வேண்டும் என்று உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமென். அன்பின் உள்ளங்களே, இப்பொழுது நாங்கள் முழந்தாள் படியிட்டு நற்கருணை ஆண்டவரை நோக்கி பாடிவிட்டு அவரது ஆசிரை பெற்றுக்கொண்டு நம்முடைய அன்றாட காரியங்களுக்கு திரும்புவோம்.
அருளே மாண்புயரே, என் நிறைவே மாண்புயரே, உம்மை தாழ்ந்தே நான் வணங்கி பணிந்திட என்னை உயர்த்தும் இறையே. உயிரே என் உயிரே, மாண்புயரே என் உயிரே, அருளோடென்னை வாழச் செய்யும் இறையே என் நிறைவே. எனது புலன்களில் நம்பிக்கை பெருக, உமது மேலான மாட்சிமை சிறக்க, அறிய இயலா குறைகளை விலக்கி எம்மை புதிதாய் பிறக்கச் செய்யும். அருளே மாண்புயரே, என் நிறைவே மாண்புயரே, உம்மை தாழ்ந்தே நான் வணங்கி பணிந்திட என்னை உயர்த்தும் இறையே. உயிரே என் உயிரே, மாண்புயரே என் உயிரே, அருளோடென்னை வாழச் செய்யும் இறையே என் நிறைவே. கடந்த காலத்து நியமங்கள் முறைமைகள் இனிதே நிறைவடைய மனமே மகிழ்வடையும். புதிதாய் நியமங்கள் முறைமைகள் பிறக்கட்டும், அதனால் மனமென்று மகிழ்வால் நிரம்பட்டும். தந்தைக்கும் மகனுக்கும் மாட்சியே பெருகட்டும், தூய ஆவிக்கும் புகழ்ச்சியே ஓங்கட்டும். அளவிட முடியா மகிழ்ச்சியை திளைக்கட்டும், மூவரும் ஒருங்கே மாட்சிமை பெறட்டும். அருளே மாண்புயரே, என் நிறைவே மாண்புயரே, உம்மை தாழ்ந்தே நான் வணங்கி பணிந்திட என்னை உயர்த்தும் இறையே. உயிரே என் உயிரே, அன்புயரே என் உயிரே, அருளோடென்னை வாழச் செய்யும் இறையே என் நிறைவே. பரலோக அப்பத்தை எங்களுக்கு கொடுத்தருளினீரே. அதில் சகல மதுரமும் இன்பமும் உண்டாயிருந்தது. ஜெபிப்போமாக. அன்பே ஊற்றாகிய தகப்பனே, இந்த வெள்ளை நிற அப்பத்தில் எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரன் இயேசு கிறிஸ்துவின் மகிமை நிறைந்த இனிமையான நினைவுகளை கொடுத்திருக்கின்றீரே. இந்த அப்பத்தை ஏறெடுத்து பார்க்கின்ற நாங்கள் வாழ்விலே எப்போதும் மகிழ்ந்திருக்கவும், அதன் வழியாக சிகரங்களை உயரங்களாக தொட்டு மகிழவும் நீர்தாமே கிருபை செய்தருள வேண்டுமென்று சீவியராய் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை வேண்டுகின்றோம். ஆமேன்.